அந்த கனடா தொடர்ச்சியாக இந்த இன அழிப்பு தொடர்பாக பொறுப்பு குரலை இலங்கை அரசாங்கத்துக்கு வலியுறுத்தி கொண்டே வருகிறது. அப்படி இருக்கும்போது நேற்றைய நாளில் கனடாவின் பிராம்ப்டன் நகரில் இலங்கையில் இடம்பெற்ற தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பு தொடர்பான அடையாள சின்னம் ஒன்று நிறுவப்பட்டிருக்கிறது. Tamil genocide monument என்று அழைக்கப்படுகின்ற அந்த இனவழிப்பு சின்னத்தை கனடாவின் பிராம்ப்டன் நகரத்தின் மேயர் பேட்ரிக் பிரவுன் திறந்து வைத்திருந்தார்.
Thank you to Brampton, Patrick Brown, to do the honors of unveiling the monument. We will now all join together to witness the historical unveiling.
இந்த நிகழ்வு மிக உணர்வுபூர்வமாக மக்கள் பல பேரும் கலந்து கொண்ட ஒரு நிகழ்வாக, குறிப்பாக ஈழத்தமிழருக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு வெற்றியாக நாங்கள் இந்த இனவழிப்பு நடைபெற்ற ஒரு காலத்திலே நாங்கள் ஓரளவுக்காவது ஆறுதல் படக்கூடிய ஒரு விடயம். இது மே மாதம், வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இடம்பெறவிருக்கிறது. இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறுகின்ற நிகழ்வு இந்த நாளில் யாழ்ப்பாணத்தில் சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டாயிற்று. அப்படி இருக்கும்போது இந்த நினைவு சின்னம் இன்றைய நாளில் திறந்து வைக்கப்பட்ட இந்த நிகழ்வை பற்றி கரி ஆனந்த சங்கரி தன்னுடைய பதிவிலே சில முக்கியமான விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நினைவு சின்னத்தின் முக்கியத்துவம் என்ன என்றால், கனடா தமிழர்களது பாரம்பரிய பூமி அதுதான். அங்கே இன அழிப்பு இடம்பெற்றது என்பதை ஆணித்தரமாக அழுத்தமாக சொல்லி வருகின்ற ஒரு நாடு. அப்படி இருக்கும்போது கனடாவின் பிரம்டன் நகரில் இந்த தமிழர் நினைவழிப்பு சின்னமானது நிறுவப்பட்டிருப்பது இப்போது கனடாவில் தமிழர்களுக்கு இருக்கின்ற மிக பெரும் அங்கீகாரத்தை வழங்கியதாக இருக்கிறது. நான்காவது தடவையாக கனடா நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ள கேரி ஆனந்த சங்கரி அவர்களது முன்னெடுப்பிலே கனடிய தமிழர்களின் தேசிய கவுன்சில், அதாவது NCCT, Brampton தமிழ்ச்சங்கம் ஆகியவற்றின் பெரும் துணையோடு பிராம்டன் நகர மேயர் பேட்ரிக் பிரவுன் அவர்களால் நேற்று இந்த நினைவுச் சின்னம் திறந்து வைக்கப்பட்டது. இதிலே கரி ஆனந்த சங்கரி தன்னுடைய சமூக வலைத்தளத்திலே இலங்கை அரசாங்கத்தால் தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையின் போது கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான அப்பாவி உயிர்களுக்கு இந்த நினைவுச் சின்னம் ஒரு அடையாளமாக நிற்கிறது. உலகெங்கிலும் உள்ள தமிழ் சமூகங்களின் வலிமை மற்றும் மீள்தன்மையையும் இது மதிக்கிறது. அவர்களின் அர்ப்பணிப்பு வாதங்கள் நம்மை இந்த தருணத்துக்கு கொண்டு வந்துள்ளன என்று குறிப்பிட்டு இதை திறந்து வைக்க உதவிய சங்கங்களுக்கு நன்றிகளை தெரிவித்து பேட்ரிக் பிரவுன் அவர்களுக்கும் அவரது அழுத்தமான உதவிக்கும் ஆதரவுக்கும் தன்னுடைய நன்றிகளை தெரிவித்திருக்கிறார்.